ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம்ங்க இந்த மாடு பார்த்திங்கன்னா ஆறுபல் கிடையதானுங்க ஈண்ண ரெண்டா இத்து அருமையான நல்ல கொம்புதலையும் நல்லா ஜாதி கெடேரி நல்லா மடிச்சட்டுள்ள கெடேரிங்க இன்னொரு ஒரு வாரம் பத்து நாள் பிடிக்கின்றிருக்கு நல்ல வையமில்லாத வையம் இல்லாத நல்லா சுளி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது அருமையான நல்ல நிறங்குறியாக நல்ல மாடு ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கறக்குங்க இந்த மாடு தலைச்சல் இருபது லிட்டருக்கு கறந்த மாடுங்குது நல்ல ஆன்லைன் மாடு நல்ல பெருங்கூட்டான மாடுங்குது நல்ல கலர் மாடு பேக் வெயிட்டோட நல்ல மாடுங்க நல்லா நீட்டு போக்கான பெருங்கூட்டான மாடு நல்லா நல்லா ஹைட்டு வெயிட் நல்லா சூப்பர் மாடுங்க இந்த மாடு மாடு திங்கிறது குடிக்கிறது நல்லா இருக்குங்க நல்லா நல்லா இருக்குங்க அருமையான மாடு நல்ல ஜாதி மாடு பாருங்க ஹெச்எஃப்ல அருமையான மாடுங்க இந்த மாடு குடிச்சு தான் நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம் நம்ம சேனலை இதுனா வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் இந்த வீடியோ பொறுத்த லைக் பண்ணுங்கள் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்